வணக்கம். நாலாவது நாள் ஐந்தாவது எபிசோடை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து நம்ம பார்த்தோம்னா, நம்ம விடியகாத்தால ஒரு சம்பவம் நடந்துச்சு, தண்ணி வந்து மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை பேசிட்டு இருந்தோம்ல, அது வந்து ஒரு மிகப்பெரிய சம்பவம் மாறி போச்சு. சபரிக்கும் கமருதீனுக்கும் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியை பார்த்துக்கிறதுக்கான ஒரு டைம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் விடியகாத்தால 5 மணிக்கு தான் வந்து திறந்து விட்டாங்க. அதுக்கு முன்னாடி தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போய் கமருதீன் போய் தூங்கினான். விடிய விடிய உட்காந்துருந்தான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பக்கம் அது ஒரு சிம்பத்தியாக இருந்தால் கூட அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க் ஒரே டாஸ்க்கு தான். இதில் என்ன விஷயம்னா, ஹவுஸ்மேட்ஸ் எல்லாத்துக்குமே இவங்களுக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துட்டு அவங்க மட்டும் தான் அந்த வேலையை செய்யணும், இது எல்லாரும் தூங்கிக்கணும் அப்படிங்கிற மனநிலைக்குள்ளே இருக்காங்க. இதுவே முதல் தப்பான விஷயம். தண்ணிங்கிறது எல்லாருமே பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக ஒரு மைண்ட் செட் வீட்டுக்குள்ளே வரணும். அப்போ நம்ம வீடு இருக்குன்னு வைங்களேன், நம்ம வீட்டில் வந்து டெய்லி வந்து தெருக்குள்ளே போய் தண்ணி பிடிக்கணும் முடிவு பண்ணிட்டேன்னு வைங்களேன், ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து பார்ப்பாங்க, அப்புறம் மாற்றி மாற்றி ஆளாளுக்கு மாற்றி மாற்றி பிடிப்பாங்க. தண்ணி வருது அப்படிங்கிற விஷயத்தையாச்சும் இன்ஃபர்மேஷனாச்சும் மற்றவங்க வந்து கொடுப்பாங்க. அந்த மாதிரியாச்சும் இவங்க கொடுக்கறதுக்கு ஒரு 2-3 பேர் தயாராக இருந்திருக்கணும். இல்லை இவங்க 2 பேருக்கு தான் பொறுப்பு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறனால அவங்க 2 பேர் தான் செய்யணும் அப்படிங்கிறது, அவங்க 2 பேர் தான் பிடிக்கணும், 2 பேர் தான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும். ஆனால் தண்ணி வருதா வரலையாங்கிறத பார்த்து சொல்கிறது கூட ஒரு 2 பேர் கூட மனசு வரல. அதை பற்றி எவனுமே பேசலை, அது பேசவும் மாட்டாங்க. இவங்க எல்லாருமே செல்ஃபிஷாக தான் இருப்பாங்க, அது ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. அதுக்கப்புறம் பிக் பாஸ் பிடிச்சி வாழ் வாழ்னு கத்தி எல்லாத்தையும் பிடிச்சி திட்டி விட்டு, எதுக்கு வந்து இது உங்களுக்கு கொடுத்த டாஸ்க் ஒரே ஒரு டாஸ்க்கு, அந்த டாஸ்க்கை ஒழுங்காக செய்யவே இல்லை, அப்புறம் தண்ணி வந்து வச்சு தான் அடுத்த டாஸ்க்கே இருக்குது, நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்கன்னா எப்படி அந்த டாஸ்க்கை பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் வந்து கழுவி ஊற்றின பிறகு வேறு வழி இல்லாமல் சரி ஏதோ ஒரு பைப் போய் வைங்க நான் தண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி தண்ணி கொடுத்து அதுக்கப்புறம் தான் டாஸ்க் வச்சாங்க. அழுக்கான ஒரு பேண்ட்டை வந்து துவைக்கிறது தான் டாஸ்க்கு. அதில் வந்து ஒரு 8 பேர் சேர்ந்து துவைச்சாங்க. அதில் 3 பேர் செலக்ட் பண்ணாங்க. பிரவீன், ஆதிரை, அப்புறம் இன்னொரு ஆள் யாரோ ஒருத்தர் 3 பேர் செலக்ட் பண்ணி 3 பேர் வந்து பார்த்திங்கன்னா கேப்டன்ஷிப் டாஸ்க்காக ரெடியாகி உட்காந்துருக்காங்க அடுத்த டாஸ்க்குக்காக. ஸோ அந்த இவங்கெல்லாம் நார்மல் டாஸ்க்கு பண்ணுறதே இவங்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்குது. இவங்களாம் எங்கே போயிட்டு வந்து கேப்டன்ஷிப்லாம் கொடுத்து, அது வந்து குறிப்பாக பிரவீனுக்கெல்லாம் கேப்டன்ஷிப் கிடச்சிருந்தா அந்த பையன்லாம் என்ன பண்ண போகிறான்னு தெரியல. ஏற்கனவே ஆட்டிடியூட் ரொம்ப ஜாஸ்தி. அவர் தான் இந்த பிக் பாஸ்லேயே பெரிய டான் இருக்க மாதிரி வந்து உருட்டிட்டு இருக்காப்புல. அப்புறம் இன்னும் தாண்டி வந்துச்சுன்னா என்னென்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இன்னொரு பக்கத்து அப்புறம் ஆதிரைக்கும் சபரிக்கும் ஒரு டிஸ்கஷன் வந்துச்சு. அதாவது இந்த பிரச்சனைலாம் நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு, அதாவது டாஸ்க் நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருந்தது. அதாவது உங்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுத்துருவாங்க, நான் வந்து உங்களுடைய டாஸ்க்குக்கு எதுவுமே கொடுக்க முடியாத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபுல் எந்த கிரெடிட்டுமே கொடுக்க முடியாத அளவுக்கு நீங்கள் வேலை செஞ்சுருக்கீங்க, கான்சன்ட்ரேஷனே கிடையாது அப்படி இப்படிங்கிற மாதிரி உருட்டினோடனே சபரிக்கு வந்து டென்ஷன் ஆயிடுச்சு. சபரிங்கிற மாதிரி கமருதீனுக்கு வந்து டென்ஷன் ஆயிடுச்சு. 2 பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்க. அதான் ப்ரோமோ 2ல் வந்து போட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ மற்றபடி டாஸ்கில் எல்லாம் ஓடிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு பார்வதி அந்த டாஸ்க் ஒன்று பண்ணாங்களே, துணி துவைக்கிற டாஸ்கில் வந்து பார்வதி என்ன பண்ணுச்சு, முதல்ல வந்து என்ன சொன்னாங்க, பேண்ட்டை போய் எடுங்க, எடுத்த பிறகு போய் தண்ணி போய் பிடிங்கன்னு சொன்னோடனே பார்வதி என்ன பண்ணாங்க, நேராக பார்வதி எப்பயுமே குறுக்கு புத்தி இருக்குல்ல, நேராக கொண்டு போயிட்டு தண்ணி பிடிக்கிற கொண்டு போய் வந்து வச்சிருச்சு. அப்புறம் அதை பிடிங்கி எரிஞ்சாங்க. யார், நம்ம ஆதிரைக்கும் இதுக்கும் ஒரு பெரிய சண்டை ஓடிட்டு இருந்ததுன்னு நினைக்கிறேன். கெமிக்கும் உங்களுக்குன்னு நினைக்கிறேன். போட்டு சண்டை போட்டுக்கிட்டு தண்ணி பிடிச்சி ஊற்றி விட்டு அதுக்கப்புறம் பயங்கரமான ஃபீலிங்ஸோடு போய் பார்வதி உட்காந்து, நான் ஏன் முதல்ல வந்து தண்ணி பிடிக்கக்கூடாதா அப்படி இப்படின்னு சொல்லி பேசிட்டு அதுக்கப்புறம் தண்ணியை உட்காந்து அழுதுட்டு இருந்தது. பார்வதியோட ஒரு உண்மையான முகமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் வெளிப்பட்டிருக்கு. பல பேருக்கு வந்து தெரியாது. சில பேர் இப்போ சர்வேவர் பார்த்தவங்களுக்கு தெரியும். இருக்கிறதுலே மோஸ்ட் டாக்ஸிக்கான பீப்புள் ஆல்ரெடி நம்ம நிறைய வாட்டி சொல்லியிருக்கிறோம். பார்வதி வந்து எப்படின்னா ஈஸியாக ட்ரிகர் பண்ணுற ஒரு கேரக்டர். எல்லாத்தையுமே தானே தன்னைத்தானே ட்ரிகரும் பண்ணிப்பாங்க. அதே மாதிரி அடுத்தவங்களை ட்ரிகர் பண்ணுறவும் கேரக்டரும் கூட. ஸோ அந்த கேரக்டர் வந்து இன்னும் கூடிய சீக்கிரம் வந்து வெளியே வந்துடும். இப்போ ஆல்ரெடி கொஞ்சம் வெளியே வந்துருச்சு. யார் பேசினாலும் வந்து தடுக்கிற மாதிரி. அப்புறம் ஒவ்வொருத்தவங்களுடைய கதையை வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அதில் வந்து பிரவீன் காந்தி, அப்புறமேட்டு ஆதிரை, அப்புறம் கலையரசன் 3 பேர் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அதில் பிரவீன் காந்தி வந்து பேசும்போதே இவர் தடுக்கிறார். ஏன்னா பார்வதிக்கும் பிரவீன் காந்திக்கும் ஆல்ரெடி முட்டிக்கிச்சு. எதுக்குன்னே தெரியல, என்ன கான்செப்ட்னே தெரியல. 2 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா மீடியாக்குள்ளே இருக்காங்க அப்படிங்கிறனாலயா, இல்லை வந்து சித்தாந்த ரீதியாக 2 பேத்துக்கு ஏதோ ஒரு பிரச்சனையா அப்படிங்கிறது தெரியல. பேச ஆரம்பிக்கிறார் அந்த மனுஷன், ஏதோ நான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் வச்சுட்டு இருந்தாலும் பேச வர்றாரு. பேச வரும்போதே இந்த புள்ள வந்து தடுக்குது. சார் இது வந்து உங்களை பற்றி பேசுறது தான், நானுங்கிறது உன்னை பற்றி பேசுறது தானே. இந்த புள்ள எது பேசினாலும் யார் வேணாலும் தடுக்கக்கூடாது, எது அவங்க எல்லாருமே கேட்டுக்கணுமா? ஆனால் இவங்க வந்து எல்லாத்தையும் போய் தடுப்பாங்களாம் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் தான் பார்வதி உட்காந்துட்டு இருக்குது. இது ஒரு பாசிட்டிவான மனநிலையும் கிடையாது, ஒரு நல்ல மனநிலையும் கிடையாது. இது வந்து எந்த ஆங்கிளையுமே நம்ம சொல்லி வந்து புரிய வைக்கவும் முடியாது. பிரவீன் காந்தி வந்து வெளியே அனுப்புறதுக்கு உண்டான வேலையை செய்யணும். ஏன்னா பெரிய அளவுக்கு நாமினேட் ஆகிறதுக்கு உண்டான சூழ்நிலை இல்லை. அப்படியே பேசி பேசி சர்வே ஆயிடுவாரோ அப்படிங்கிற ஒரு பயம் பார்வதிக்கு இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா மீடியா பர்சன்ஸாக இருக்கிற யாராக இருந்தாலுமே வந்து கொஞ்சம் இன்செக்யூராக ஃபீல் பண்ணுவாங்க. நீங்கள் நல்லா நோட் பண்ணிங்கன்னா பார்வதி வந்து டார்கெட் பண்ணுற ஆட்கள்லாம் மீடியாக்குள்ளே ஆல்ரெடி இருக்கிறவங்க, கொஞ்சம் ஃபெமிலியர் ஆனவங்க அப்படி தான் இருப்பாங்க. பிரவீன் காந்தி பேசின விஷயம் நல்லா தான் இருந்தது, இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருந்தது. ஆதிரை வந்து அவங்க விஜய் வாழ்க்கைக்குள்ளே நடந்த விஷயங்கள் அதை பற்றி வந்து பேசிட்டு இருந்தாங்க. கலையரசன் வந்து தன்னுடைய அந்த பறை இசை அது இதுன்னு சொல்லிட்டு வந்து அவனும் அரசியல் தான் பேசுகிறாங்க. எல்லாம் அரசியல் ரீதியாக தான் பேசிகிட்டே இருக்காங்க. பிரவீன் காந்தி வந்து வெளியே அரசியல் கட்சிக்குள்ளே இருந்துக்கிட்டு உள்ளே வரும்போது தன்னுடைய சினிமா வாழ்க்கையை பற்றி பேசுகிறாங்க. தான் எந்த இடத்துல இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஆரம்ப காலத்தை வந்து கொஞ்சம் ஞாபகப்படுத்தினாப்புல. அது கொஞ்சம் நல்ல விஷயமா வந்துச்சு. ரட்சகன் படத்துடைய கதை சின்ன வயசுலேயே நான் சொல்லிட்டு இருந்தது, 15 வயசுல அசிஸ்டன்ட் டேரக்டராக மாறுது, அதுக்கப்புறமேட்டு 23 வயசுக்குள்ளே ரட்சகன் படம் பண்ணது, அப்புறம் ஜோடி படம் பண்ணும்போது வந்து த்ரிஷாவை அறிமுகப்படுத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர் சொல்லியிருந்தாப்புல. ஒரே ஒரு விஷயம்னா இந்த நார்மல் ஆடியன்ஸ் இருக்காங்க, பிக் பாஸ் ஆடியன்ஸுக்கு பிரவீன் காந்தியான மாதிரியான ஆட்களை வந்து பிடிக்குமாங்கிறது டவுட்டு. சாதிச்சவங்களும் பிடிக்காது. அதுக்கப்புறமேட்டு அவரோட மைண்ட் செட் எப்படி மாறுச்சு, இந்த நான்கிற அகங்காரத்தினால தான் நான் நடிக்கிறதுக்கு போனேன், நடிக்கிறதுக்கு போய் தான் நான் வாழ்க்கை இப்படி வந்து கொண்டு போய் நிறுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தாண்டி நிற்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்கள் மனசு சொல்கிற விஷயத்தையும் தாண்டி நீங்கள் நிற்கணும். அதிகமாக அட்வைஸ்லாம் ஒன்று பண்ணிட்டு இருந்தாப்புல. அதை உட்காந்து நம்மளும் பேசிட்டு இருக்கணும்னு அவசியம் கிடையாது. சொல்கிறேன் நான், இது மாதிரிலாம் இருந்தது. இங்கே இருக்கிற ஆட்களுக்குள்ளே ஓரளவுக்கு வந்து தன் வாழ்க்கையில் சக்ஸஸ் அப்படிங்கிற விஷயத்த ஓரளவுக்கு நல்லா பார்த்துட்டு சக்ஸஸ்க்கு அப்புறம் மிகப்பெரிய ஃபெயிலியரை பார்த்துட்டு நிற்கிறது வந்து பிரவீன் காந்தி தான். அதுக்கப்புறம் இது எல்லாருமே சக்ஸஸ் அப்படிங்கிற மாயையில் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. நான் சக்ஸஸ் ஆகிட்டேன் அப்படிங்கிற மாயையில். அப்போது ஒவ்வொருத்தவங்களுடைய சக்ஸஸ் இங்கே உள்ள இருக்கிற சக்ஸஸ் என்னென்னா அவங்க வந்து ஓரளவுக்கு சர்வைவ் ஆகியிருக்காங்க. இந்த ஒரு அதாவது ஒரு என்ன சொல்கிறேன், அவங்களோட டிபார்ட்மெண்ட்டில் மாடலிங்காக இருக்கலாம், இல்லை வந்து விஜேவாக இருக்கலாம், இல்லை வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, பாலிடிக்ஸாக இருக்கலாம், இல்லை வந்து ஏதோ ஒன்று மீடியா சம்மந்தப்பட்ட ஏதோ ஒன்று இருக்கலாம். பட் ஆனால் அவங்க பெரிய அளவுக்கு விசிபிலிட்டி இல்லாமல் உட்காந்துருக்காங்க. ஸோ பிக் பாஸ் மூலமாக நமக்கு ஒரு விசிபிலிட்டி கிடைக்கும், அந்த விசிபிலிட்டி வச்சு நம்ம பெரிய அளவுக்கு சாதிக்கலாம் அப்படிங்கிற மனநிலைக்குள்ள உள்ளே வந்திருக்காங்க. அது ரொம்ப தப்பான அபிப்பிராயம் தான். பட் ஆனால் எங்கே போய் நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். நேற்று நடந்த சம்பவங்கள் வந்து பல பேருடைய வந்து கான்செப்டை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, சபரிக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அது ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சென்சிபிளாக இருக்குது. ஏன்னா அந்த பையன் வந்து எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்கிறான், எல்லாத்தையும் கொஞ்சம் அப்சர்வ் பண்ணுறான், எல்லாம் ஓரளவுக்கு போயிட்டுருக்குது. அதே மாதிரி வந்து கமருதீன் வந்து ட்ரை பண்ணுறான், தனக்கு முடிஞ்ச விஷயத்த வந்து ட்ரை பண்ணுறான். ஆதிரையாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து ட்ரை பண்ணுறாங்க. இந்த முந்திரி கொட்டை மாதிரி வந்து அவங்களாம் வாலண்டியராக உள்ளுக்குள்ளே வந்து பேசிகிட்டு இருக்கிற குரூப் யாருன்னா பார்வதி, அப்புறம் வந்து அந்த சுபி, அவங்கெல்லாம் வந்து வாலண்டியராக உள்ளுக்குள்ளே வருது. அவங்க பேசவே பேசலினாலும் வந்து உள்ளே வருது. அதுலேயும் அந்த மாதிரி தான் வச்சுக்கோங்க கிட்டத்தட்ட. அதுவும் உள்ள உள்ள வந்து தான் தேவையில்லாம வந்து பேசிட்டு விசிபிலிட்டி கிரியேட் பண்ணுறது. வேணா வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஏதோ க்யூட்டாக ரியாக்ஷன் பண்ணுறேன்னு சொல்லி ஓடிட்டு இருக்குது. பட் ஆனால் அது வந்து பெரிய அளவுக்கு வந்து பேச தெரிஞ்ச மாதிரி தெரியலை. நீ எல்லாருமே எந்த கான்செப்டுக்குள்ளே நம்ம வர்றது அப்படின்னு தெரியாமல் முடிச்சுட்டு இருக்கிறாங்க. நம்ம நேற்று சொன்ன மாதிரி தான் அந்த தண்ணி பிரச்சனை வந்து சால்வ் ஆகிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக எல்லோரும் உட்காந்தாங்கன்னா தான் இவங்க கொஞ்சம் மைண்டு வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி வரைக்கும் தண்ணி தண்ணி தண்ணி, சோறு சோறு சோறு, குழம்பு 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 தான் ஓடிட்டு இருக்கும். இதையே தான் மாற்றி மாற்றி ஓட்டிகிட்டு இருப்பாங்களே தவிர அதை தாண்டி பெரிய அளவுக்கு இவங்க எதுவுமே வந்து முயற்சி பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறதான் உண்மை. பார்ப்போம் இது எந்த ஆங்கிளில் போய் சேருதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் உட்காந்து நந்தினி என்னன்னு தெரியல, திடீர்னு போய் உட்காந்துட்டு என்னால் நடிக்க முடியாது, நான் வந்து என்ன சொல்கிறது, நான் ரொம்ப எனக்கு சிரிக்க மட்டும் தான் தெரியும், எனக்கு வந்து அழுக தெரியாது அப்படி இப்படின்னு ஏதோ சொல்லிட்டு போயிட்டு பேசிட்டு இருக்காங்க. யார்கிட்டையுமே வந்து நான் பொய்யா பேசிட்டு அதுக்கப்புறம் பின்னாடி உட்காந்துட்டு வந்து மாற்றி பேச என்னால் முடியாது, அப்படி இப்படி ஃபேஸ் பண்ண முடியாது அப்படின்னு பயங்கரமாக கத்தி கதறி அழுதுச்சு. என்னடா இந்த பிள்ளை திடீர்னு உட்காந்து அழுதுட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா இவங்களுக்குள்ளே நடக்கிறது மொத்தம் 4 நாள் தாங்க. உள்ளுக்குள்ளே வந்து 4 நாள் தான் ஆகுது. ஒருத்தனோட கேரக்டருமே ஒழுங்காக தெரியாது. நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு இடத்துல போயிட்டு ஒரு ஃபங்க்ஷனில் ஏதோ ஒரு இடம் இதில் போய் அக்கேஷனில் கலந்துக்கிறோன்னு வைங்க, 4 நாள் ஃபங்க்ஷன் அப்படின்னா முதல் நாளே பேசி புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம். நான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 106 நாட்கள் இருக்குது. இந்த 106 நாட்களில் முதல் ஒரு வாரங்கிறது வந்து எந்த ஒரு எமோஷன்லையும் அட்டாச் ஆகிடக்கூடாது, எந்த எமோஷனலாகவும் எந்த விஷயங்களையும் பேசிடவே கூடாது. அப்படியே நம்மளோட மைண்ட் செட்லேருந்து அப்சர்வ் தான் பண்ணணும். அதை விட்டுட்டு சும்மா எதுக்கு தான் ரியாக்ட் பண்ணிருக்காங்க, இது இப்படி ரியாக்ட் பண்ணுறவங்க எதுக்கு உள்ளுக்குள்ளே வந்து உட்காந்துட்டு இருக்காங்கன்னு தெரில. இது ஒன்றும் ஆரம்பிக்கவே இல்லை. அதாவது முதல்ல பிக் பாஸ் ஆடியன்ஸுக்கிட்டேயாச்சும் பிக் பாஸ் ஆரம்பிக்கும், இங்கே அதுவும் ஆரம்பிக்கலை. எதுவுமே ஆரம்பிக்காமல் இருக்கிற சமயத்தில் இப்படி வந்து உணர்ச்சி வசப்படுதுன்னா முதல்ல வந்து வெளியே போகிற குரூப்லேயே இவங்க தான் இருப்பாங்க. இவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா, அந்த உள்ளுக்குள்ளே போய் உட்காந்து எல்லா பிக் பாஸ்லையும் பாருங்கள், உள்ளுக்குள்ளே போய் உட்காந்து அழுதாதான் வந்து உள்ளுக்குள்ளே உட்காந்து பர்ஃபார்ம் பண்ண முடியல, யார்ட்டையும் பேசி பர்ஃபார்ம் பண்ண முடியலன்னா நேராக என்ன பண்ணுவாங்க, போய் வந்து ரெஸ்ட் ரூமில் போய் உட்காந்து அழுதுருவாங்க, இல்லை தனியாக உட்காந்து வானத்தை பார்த்துட்டு அழுக ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அப்போ தான் ஃபோக்கஸ் வைப்பாங்க கேமரா. ஏன்னா எங்கெல்லாம் கேமரா இருக்கோ அங்கே போய் அழுதுருவாங்க. இல்லை கேமரா இல்லாத இடத்துல கத்தி கத்தி அழுதிங்கன்னா அதுக்கு மைக்கில் ரெக்கார்ட் ஆகிரும். அதுக்கு உண்டான விஷயங்கள் வந்து எல்லாருமே போய் சமாதானம் பண்ணுவாங்க. அது வந்து வேறு ஃபார்மேட் கிடையாது. ஒருத்தவங்க தனியாக உட்காந்து அழுதுட்டு இருக்காங்கன்னா நம்ம ஹவுஸ்மேட் எல்லாமே கண்டுக்காம உட்காந்துட்டு இருக்க முடியாது. போய் எல்லாரும் போய் பேசி ஆகணும், சமாதானப்படுத்தி ஆகணும். அப்போ அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக விசிபிலிட்டி கிடைக்கும் அப்படின்னா அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
உண்மையான எமோஷனும் இருக்கலாம். அந்த எமோஷனுக்கு வந்து அடிமையாகிறவங்க இப்போ நந்தினி உண்மையாமே ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்கன்னு வைங்க, அதுக்குனால என்ன பிரயோஜனம்? இந்த பிக் பாஸ் ப்ரோக்ராம்னு என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அவங்களுக்கும் பிரயோஜனம் கிடையாது, மற்றவங்களுக்கும் பிரயோஜனம் கிடையாது. நேரம் விரயம் தான் ஆகுது. ஏற்கனவே தண்ணி இல்லாமல் அழுதுட்டு இருக்காங்க, உடம்புக்குள்ளேயே தண்ணி இல்லை, வெளியும் தண்ணி இல்லாமல் கதறிட்டு இருக்காங்க. இப்போ இன்னும் அழுதுட்டு இருந்தீங்கன்னா இன்னும் டீஹைட்ரேட்டட் ஆகி இன்னும் ஃபீல் தான் பண்ணின்னு இருப்பீங்க. அதெல்லாம் இந்த பிள்ளைங்களுக்கு எப்போ புரிய போகுதுன்னு தெரியல. ஆக இன்றைக்கி டாஸ்க்கு முடிச்சு இந்த கேப்டன்ஷிப் டாஸ்க்குள்ள யார் கேப்டன் ஆகிறாங்களோ அதை பொறுத்து தான் இங்கே மிகப்பெரிய சம்பவங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் அந்த ஒரு இடத்துக்காக தான் நான் காத்துட்ருக்கிறேன். எப்படியாவது இவங்க யார் ஒருத்தன் கேப்டன்ஷிப் ஆகணும், அவனோட ஆட்டிடியூடில் இந்த வீடு எப்படி நடக்குது அப்படின்னு பார்க்குற ஆர்வத்தோடு இருக்கிறேன். இப்போ நான் என்ன மைண்ட் செட்டுக்கு வந்துட்டேன்னா, பிக் பாஸ் ஓடுதில்ல, அது பாட்டுக்கு ஓடட்டும். இவங்க எவன் என்னென்ன பண்ணுறான்னு நமக்கு தேவையே கிடையாது. ஏன்னா எந்த ஒரு கண்டஸ்டன்ட் மேலேயும் பெரிய ஈர்ப்பு வந்து யாருக்குமே கிடையாது. இப்போது டாஸ்க்கு, அந்த டாஸ்க்குள்ளே வருகின்ற ரியாக்ஷன், இதை வச்சு தான் நம்ம வந்து இந்த பிக் பாஸையே கணிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதனால் இந்த டாஸ்க் என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறம் மற்ற விஷயங்களை வந்து பேசலாம். ரொம்ப நிறைய பேசிக்கிற அளவுக்கு ஒன்றும் பெருசாக லைவ்ல நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம அசம்பிள் பண்ணி பார்த்தாலும் ஒன்றும் பெரிய சம்பவங்கள் இன்னும் பெருசாக நடக்கலை. ஆனால் இந்த வாரம் வந்து நாளைக்கு, சரி, இன்றைக்கி வெள்ளிக்கிழமைல பெரிய சம்பவம் நடக்கும். இன்றைக்கி தான் வந்து கத்தி கதறிப்பாங்க. ஏன்னா வந்து நாளைக்கு கண்டென்ட் வேணும், சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கண்டென்ட் வேணும். இந்த தண்ணி பிடிச்ச கண்டென்ட் மட்டுமே பேசிட்டு இருக்க முடியாது. புறம் பேசின 2-3 விஷயங்கள் தான் இருக்குது. அதையும் பாதி நேற்று லைவில் போட்டு முடிச்சிட்டாங்க, குறும்படம்லாம் போட்டு முடிச்சிட்டாங்க. விஜய் சேதுபதிக்கு வேலை வைக்கக்கூடாதுங்கிற ஒரு மைண்ட் செட்டில் பிக் பாஸ் வேலை செய்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா குறும்படம்லாம் போட்டு விஜய் சேதுபதி தான் கேள்வி கேட்கணும். ஆனால் விஜய் சேதுபதி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த எபிசோடில் அறிமுகப்படுத்தின அன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ அர்ஜென்ட்டில் வேலை செஞ்சுட்டு இருந்த மாதிரியே பண்ணிட்டு இருந்தாப்புல. ஸோ இந்த வாட்டி எனக்கு தெரிஞ்ச இந்த குறும்படம்லாம் கரெக்டாக மென்ஷன் பண்ணி அவர் பேசுகிற அளவுக்கு வந்து அவருக்கு நேரம் இருக்குமா அப்படிங்கிறது தெரியல. என்ன கண்டிஷனில் வந்து ஹோஸ்ட்டாக வந்தார் அப்படிங்கிறதே தெரியல. கமல் சார்கிட்ட இருந்த அந்த கிரிப்பு வந்து விஜய் சேதுபதிட்டு வராமல் போகிறதுக்கு காரணம் என்னென்னா அவருடைய அர்ஜென்சி தான். யாரோ ஒருத்தர் பேசுனாங்கன்னா அதை ஸ்கிப் பண்ணிட்டு தட்டி போயிட்டே இருக்காரு. ஸோ இன்றைக்கி நடக்கிற வெள்ளிக்கிழமை நடக்கிற சம்பவத்தை வச்சு நாளைக்கு என்ன நடக்குதுங்கிறத பார்த்துட்டு பேசுவோம். உங்களுக்கு என்ன தோணுச்சு இந்த எபிசோடில் அப்படிங்கிற விஷயம்லாம் கமெண்ட் எழுதுங்க. நிறைய பேசணும் நிறைய பேசணும்னு சொல்லி யோசிக்கிறோம். நிறைய கண்டென்ட் வரும்போது நிறைய பேசலாம். வாலண்டியராக உட்காந்து எழுத்து பிடிச்சவங்களை பேசணும் அப்படிங்கிற ஒரு இடத்த தாண்டி உள்ளுக்குள்ளே நடக்கட்டும். நம்ம எப்படி சொல்கிறது, இதை பேசியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு வைப் வரும்ல, அப்போ இன்னும் நிறைய பேசுவோம். சரியா? அது ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் எழுதுங்க, இன்னும் நிறைய பேசுவோம். நன்றி, வணக்கம்.